ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுல கோடீஸ்வர யோகம் ஏற்பட போவதை உணர்த்தும் பத்து அறிகுறிகளை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். இந்த பத்து அறிகுறிகள்ல ஏதாவது ஒரு அறிகுறிகள் இருந்தாவே உங்க வாழ்க்கையில நீங்க வந்து கோடீஸ்வர யோகம் உங்க கதவை தட்ட போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு அப்படிப்பட்ட சாதகமான சூழ்நிலை வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட நேரம் உங்களுக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். அந்த நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்தினீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்க ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்க செல்வம் பிறக்கும், வறுமை நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்க மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்க நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். ஒரே வாரத்துல உங்க வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். இதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லது கூட செய்ய மாட்டாங்க. இப்படிப்பட்ட நாள் இந்த பத்து அறிகுறிகளை ஏதாவது ஒரு அறிகுறி இருந்தாலும் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல நேரம் வந்துட்டுன்னு அர்த்தம். அந்த நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்தினீங்கன்னா ஈஸியா நீங்க முன்னேறலாம், சரிங்களா? இந்த அறிகுறிகள் ஏதாவது ஒரு அறிகுறிகள் இருந்து உங்களுக்கு வந்து நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நீங்க கோடீஸ்வரன் ஆவறதை யாராலுமே தடுக்க முடியாது. நீங்க நினைச்சா மட்டும்தான் முடியும். அந்த அளவுக்கு பணம் தடபுடலா வரும், பல வழியில வரும், எக்கச்சக்கமா வரும், வற்றாத பணம் வர வரும், மழை மாதிரி பணம் பொழியும். அதை வந்து சேமிக்கணும், நல்ல துறையில முதலீடு பண்ணோம், அது உங்க கையில தான் இருக்கு, சரிங்களா? நம்ம வந்து பணம் வந்து எவ்வளோ வரும், அதை வந்து நம்ம சேமிச்சு கோடீஸ்வரன் ஆவறதும் ஆவாததும் நம்ம கையில தான் இருக்கு. அப்படிப்பட்ட உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த பத்து அறிகுறிகளை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த பத்து அறிகுறிகள்ல முதல் அறிகுறி என்னன்னா, உங்க வீட்டுல வந்து பல்லி அடிக்கடி சத்தம் போட்டுன்னு வச்சுங்களேன், அது ரொம்ப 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 நல்ல விஷயம். அதாவது நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த நினைப்பீங்க, டக்கு டக்குன்னு சத்தம் போடும். பல்லி வந்து பசியால கத்தாது, வேற அது அதுக்குன்னு இப்ப இந்த கோழி ஆடு மாடுலாம் கத்து இல்லையா, அந்த மாதிரிலாம் கத்தாது. ஒரு வீட்டுல பல்லி இருக்குன்னா அந்த வீட்டுல வந்து நம்ம ஏதாவது ஒண்ணு நினைப்போம், அந்த நேரத்துல சத்தம் போடும். சத்தம் போட்டுன்னா அது நல்ல நேரம். அதே மாதிரி பல்லி இருக்கிற வீட்டுல வந்து பாதுகாப்பா இருக்கும் அந்த வீடு. அந்த வீட்டுல வந்து சகல ஐஸ்வர்யமும் இருக்கும். தெய்வ சக்தி வந்து அந்த வீட்டுல வந்து இருக்கும். தெய்வ சக்தியை வந்து பல்லி தான் வந்து வெளிப்படுத்தும். நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து நம்ம நினைக்கும் போது பல்லி வந்து அந்த தெய்வ சக்தி வந்து பல்லி வழியா நமக்கு வந்து வெளிப்படுத்தும். இது செய்யலாம், இது செய்ய வேணாம் அப்படின்னு. நீங்க வந்து பல்லி உங்க வீட்டுல அதிகமா, சில பேர் வீட்டுல வந்து பூஜை ரூம்ல பல்லி இருக்கும், துளசி மாடத்துல பல்லி இருக்கும். எத்தனையோ பேர், அதாவது ஒருத்தவங்க வீட்டுல வந்து துளசி மாடத்திலே பல்லி இருக்கும். அந்த வெளியில துளசி செடி வச்சிருப்பாங்க இல்லையா, அது பக்கத்துல பூஞ்செடி. அவங்க டெய்லியும் வந்து எந்த ஒரு வேலை செய்யணும்னாலும், ஏதாவது ஒரு பிசினஸோ இல்லை ஒரு தொழிலோ ஒரு வேலைக்கோ போகணும்னா அந்த துளசி செடியை வந்து கும்பிடும் போதே அந்த பல்லி சத்தம் போடுமா. பல்லி சத்தம் போட்டுதான் ஓகேன்னு அர்த்தமா. ஒருவேளை பல்லி சத்தம் போடலைன்னா அந்த அந்த வேலை வந்து செய்ய வேணாம்னு அவங்க நினைப்பாங்க. அதே மாதிரி அவங்க வீட்டுல எல்லாருமே நல்ல ஒரு நிலையில இருக்காங்க, மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தோட இருக்காங்க. அவங்க வந்து துளசி மாடத்துல வந்து போய் அந்த கும்பிடும் போது பல்லி வந்து அவங்க ஏதாவது ஒண்ணு சொன்னா கரெக்டா பல்லி வந்து சத்தம் போடுமா. அந்த மாதிரி பல்லி யார் வீட்டுல இருக்கோ, உங்க வீட்லயா இருக்கட்டும், பூஜை ரூம்லயா இருக்கட்டும், ரூம்லயா இருக்கட்டும், எங்க இருந்து சத்தம் போட்டாலும் உங்க வீட்டுல தெய்வ சக்தி இருக்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட வீட்டுல நீங்க எது செஞ்சாலும் அது வந்து மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி சில பேர் வீட்டுல ராஜபல்லி இருக்கும், நல்லா பெருசா இருக்கும். அந்த மாதிரி வீட்டுல எப்படி தெரியுமா சந்தோஷம் அதிகமா இருக்கும், அப்படியே ஒத்துமையா இருப்பாங்க, ஒத்துமையா இருப்பாங்க. அதே மாதிரி அந்த வீட்டுல சொத்துக்கள் வந்து கோடிக்கணக்கில் இருக்கும். பணம் கோடிக்கணக்கில் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அவங்களுடைய சொத்துக்கள் கோடிக்கணக்கில் இருக்கலாம், இல்லை பணம் சொத்து எல்லாமே சேர்ந்து கோடிக்கணக்கில் இருக்கலாம். அந்த மாதிரி ராஜபலிகள் இருக்க வீட்டுல வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டமான ஒரு பள்ளி தான் அந்த ராஜபள்ளி. அப்படி உங்க வீட்டுல ராஜபள்ளி இருந்துனாவே உங்க வீட்டுல வந்து சீக்கிரமே ஒரு கோடீஸ்வர யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட இந்த பல்லிகள் உங்க வீட்டுல அடிக்கடி சத்தம் போட்டுனாவே உங்ககிட்ட வந்து ஒரு நல்ல விஷயம் இருக்கு, இறை சக்தி உங்ககிட்ட இருக்குன்னு அர்த்தம். நீங்க எந்த செயலை செஞ்சாலும் அந்த பல்லி சத்தம் போட்டுனாவே கண்ணை மூடின்னு பண்ணலாம், முயற்சி மட்டும் பண்ணுங்க, சரிங்களா? கடன் வாங்காம நீங்க முயற்சி பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில தெய்வ மகாலட்சுமி தாயார் வந்து அந்த அளவுக்கு வந்து உங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய வெற்றி கொடுப்பாங்க, பணத்தை கொடுப்பாங்க. உங்க வாழ்க்கையில போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட பல்லி யார் யார் வீட்டுலலாம் இருக்கோ அவங்க வீட்டுல வந்து சகல ஐஸ்வர்யமும் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கடுத்து எறும்பு. எறும்பு வந்து உங்க வீட்டுல இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த வீட்டுலயும் வந்து மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. அது சில வீட்டுல அப்படியே கூட்டமா வரும். இந்த கருப்பு எறும்பு நல்லா வேகமா ஓடும். அந்த எறும்பு அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு கூட்டமா வரும். என்னடா அது ஒன்றும் புரியாது, ஆஹ் என்னடா அது, அது மட்டும் எந்த வழியா வந்துன்னா எந்த வழியா வந்துன்னே தெரியும். வாசப்படியா கூட வரும், இல்ல ஜன்னல் வழியாவும் வரும். ஆனா அப்படி எறும்பு வந்துன்னா அந்த எறும்புக்கு நீங்க வந்து அரிசியை வந்து லேசா நுணுக்கி அது கூட கொஞ்சம் வெல்லத்தை கலந்து நீங்க போட்டீங்கன்னா அந்த எறும்பு வந்து அதை எடுத்துட்டு போயிடும். அந்த மாதிரி நம்ம அந்த எறும்புக்கு சாப்பாடு கொடுத்தோம்னு வச்சுக்கலாம், மகாலட்சுமி தாயார் என்ன திரும்ப நினைப்பாங்க, நம்ம செய்ய வேண்டியது இவங்க செய்யறாங்களே, அப்ப நம்ம செல்வத்தெல்லாம் இவங்ககிட்ட கொடுப்போம், இன்னும் அவங்க நல்லா பண்ணுவாங்க. அப்ப எவ்வளவு ஒரு மனசு, நம்ம தான் வந்து எல்லா அந்த அனைத்து ஜீவராசிகளும் நம்ம வந்து ஏதோ ஒரு விதத்துல உணவு அளிக்கிறோம். ஆனா இவங்க கிட்ட இருக்கிற உணவை வந்து மனசு வந்து கொடுக்குறாங்களே, அப்ப நம்மளோட செல்வத்தை இவங்க கிட்ட கொடுப்போம் அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து செல்வத்தை கொடுப்பாங்க. இப்படி எறும்பு கூட்டமா வந்தாவே உங்க வீட்டுல ஒரு நல்ல விஷயம் வரப்போகுதுன்னு அர்த்தம். கூடிய சீக்கிரத்துல. இல்ல வந்து உங்க வீட்டுல வந்து தா தன தானியங்கள், அதாவது இந்த மளிகை பொருள் இதெல்லாம் அதிகமா வாங்க போறீங்கன்னு அர்த்தம். சில பேர் வார வாரம் இந்த பத்து நாளைக்கு ஒரு டைம், மாசத்துக்கு ஒரு டைம்லாம் மளிகை பொருள் மொத்தமா வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி நாளைக்கு வாங்க போறாங்கன்னா இன்னைக்கெல்லாம் வரும். இந்த மாதிரி அதே மாதிரி பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி உங்க உங்க வீட்டுல பணமோ இல்ல தானியமோ இல்ல வேற ஏதோ ஒரு விஷயம், இல்ல சொத்து வாங்க போறீங்களா, சொந்த வீடு வாங்க போறீங்களா, அந்த மாதிரி இருந்ததுன்னா எறும்பு கூட்டமா வரும். அந்த மாதிரி வந்து உங்க வீட்டுல ஒரு நல்ல விஷயம் உடனே நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது இந்த இசை கருவிகள், அதாவது இப்ப இந்த இந்த மங்களகரமான இசை இருக்கு பாத்தீங்களா, மேளம் இசை, புல்லாங்குழல் இசை, அதே மாதிரி வந்து காலையிலேயே சாமி பாட்டு, இதெல்லாம் உங்களுக்கு கேட்குதுன்னு வச்சுங்களா, ஒரு பக்கத்துல இருக்கிற கோயில்லையோ இல்ல பக்க அந்த உங்க நீங்க இருக்கிற தெருவுல ஏதாவது இந்த மாதிரி மங்களகரமான இசை கேட்டதுனாவே உங்க வீட்டுல வந்து ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். உங்க தெருவுலையோ இல்ல உங்க பக்கத்துல இருக்கிற கோயில்லையோ காலையில அதிகாலையில இது கேட்குதுன்னு வச்சுங்களா, உங்க வீட்டுல கூடிய சீக்கிரத்துல ஏதோ ஒரு நல்ல விஷயம், நீங்க வந்து இப்போ ஒருத்தர் வந்து வேலையே இல்லாம இருக்குன்னா ஒரு வேலை கிடைக்க போகணும் அர்த்தம். திருமணம் ஆகல, யாராவது அந்த வீட்டுல திருமண வயசுல அஹ் திருமணத்துக்கு வரன் தேடிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு திருமணம் ஆக போகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இந்த மங்கள இசை, அந்த மாதிரி ஒரு அந்த மங்கள இசை அந்த சத்தம் கேட்டாவே உங்க வீட்டுல கூடிய சீக்கிரத்துல ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். உங்க வீட்டுல வந்து சகல ஐஸ்வர்யமும் பதினாறு செல்வமும் உங்க வீட்டுல தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். அது பக்கத்து பக்கத்துல இருக்க கோயிலா இருக்கலாம், இல்ல உங்க தெருவுல இருக்கிற ஏதோ ஒரு வீட்டுலயா கூட இருக்கலாம். திடீர்னு உங்க உங்க மனைவி வந்து ஒரு செல்போன்ல காலையில ஒரு மங்களகரமான ஒரு பாட்டு கேட்டா கூட உங்க வீட்டுல நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட வீட்டுல மகாலட்சுமி தாயார் வந்து வருவாங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட மங்கள இசை யார் வீட்டுல காலையில கேக்குதோ அவங்க வீட்டுல வந்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட இசையெல்லாம் கேட்டுன்னா உங்க வாழ்க்கையில முயற்சி பண்ணுங்க, எப்பவும் நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சில அறிகுறிகள் வரும்போது அதை நம்ம பய அதை பயன்படுத்தாம விட்டுறக்கூடாது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள ஏன் தெரியுமா சொல்றாங்க, நல்ல நேரம் வரும்போதே அதை பயன்படுத்திக்கணும். அதுதான் அந்த காலத்துல வந்து தானியத்தை பிரிச்சு எடுக்கிறதுக்கு காத்தடிக்கும் போது அதை அப்படியே தூத்துவாங்க. அப்ப அந்த தூசுலாம் எட்ட போயிடும், தரமான தானியம் மட்டும் கீழே விழும். ஆகையால நல்ல நேரத்தை பயன்படுத்திக்கணும் தான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்றது. அதுக்கு அடுத்தது குருவி உங்க வீட்டுல வீடு கட்டிச்சு கூடு கட்டிச்சுன்னு வச்சுங்களா, அந்த குருவி கூடு கட்டிச்சுன்னா உங்க வீட்டுல வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். திருமணம் ஆகுதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், அதே மாதிரி அந்த குழந்தைங்க நல்ல முறையில படிக்கும். உங்க வீட்டுல கடன் இருந்ததுன்னா கடன் அடைய போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி சகல செல்வமும் நீங்க நினைக்கிறத விட பன்மடங்கு உங்களுக்கு வந்து வருமானம் வரப்போகுதுன்னு அர்த்தம். நீங்க நினைக்கலாம் ஏதோ ஒரு வேலை ஒண்ணு கிடைச்சா போதும் என் குடும்பத்தை நான் ஓட்டிக்கலாம் அப்படின்னு நினைச்சா வேலை சூப்பர் வேலை கிடைக்கும். சும்மா ராஜாதி ராஜா மாதிரி, சும்மா ராஜா வீட்டு கண்ணு ஊட்டி மாதிரி ஒரு அருமையான வேலை கிடைக்கும், சரிங்களா? அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சம்பளமும் சரி, கம்பெனியும் சரி, பெரிய கம்பெனியில வந்து வேலை கிடைக்கும். அப்படிப்பட்ட பறவைகள் கூடு கட்டிச்சுன்னா நீங்க வந்து அந்த உங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி பறவைகள் உங்க வீட்டுல வந்து உணவுக்காக வெயிட் பண்ணுதுன்னு வச்சுங்களேன், காக்கா வந்து கத்துறது, சிட்டுக்குருவி வந்து கத்துறது, அணில் வந்து நீங்க ஏதாவது கொடுப்பீங்களான்னு எதிர்பார்க்கறது, அந்த மாதிரி இருந்தாவே மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டுல வந்து அவங்க வந்து உங்க வீட்டை வந்து பாக்குறாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி வந்து டெய்லி பறவைகளுக்கு உணவு கொடுங்க. அதுக்கு அடுத்தது ஆந்தை. ஆந்தை வந்து உங்க வீட்டை பார்த்தாவே உங்க வீட்டுல வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதாவது மற்ற பறவைகள் பார்க்கறதுக்கும் ஆந்தை பார்க்கறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். ஆந்தை அப்படியே உத்து பார்க்கும். அப்படி வந்து ஆந்தை வந்து உங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துலயோ அல்லது உங்க வீட்டை பார்த்தாவோ உங்க வீட்டுல வந்து மகாலட்சுமி தாயார் வரப்போறாங்கன்னு அர்த்தம். உங்க வீட்டுல மங்களகரமான விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஆந்தை வந்து உங்க வீட்டை பார்த்துனா மிகப்பெரிய நல்ல விஷயம். உங்களுடைய நீங்க எந்த முயற்சினாலும் நீங்க வந்து தைரியமா எடுங்க. அது வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். உங்க வாழ்க்கையில அது மிகப்பெரிய அசுர வளர்ச்சி கொடுக்கும். எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் அந்த கடன் எல்லாத்தையும் நீங்க வந்து அடைச்சிருவீங்க. அப்படிப்பட்ட ஆந்தை பறவை வந்துன்னா அந்த ஆந்தை பறவை வந்து நீங்க வந்து நீங்க அதை விரட்டக்கூடாது. அதை வந்து அதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கணும், நமக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து காலையிலே தினமும் எழுந்து உங்களுடைய ரெண்டு கையும் சேர்த்து வச்சு உள்ளங்கையை பாருங்க. அதை மட்டும் பார்த்துட்டு நீங்க வந்து எப்பயுமே உள்ளங்கையை பார்த்துட்டு ஓம் கம் கணபதே நமகன்ட்டு விநாயகரோட நாமத்தை சொல்லுங்க. அதுக்கடுத்தது ஓம் உங்களுடைய குலதெய்வத்து பேரை சொல்லுங்க. ஓம் குலதெய்வமே நமகன்னு சொல்லுங்க. உங்க குலதெய்வம் பேர் தெரிஞ்சுனா ஓம் ஐயனாரே நமக அப்படின்ட்டு உங்க குலதெய்வம் பேர் ஏதோ அதை சொல்லி இந்த அதுக்கடுத்து வந்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகன்ட்டு ஒரு பதினோரு முறை இந்த உள்ளங்கையை பார்த்து சொல்லுங்க. அன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு வந்து பண வரவு அவ்வளோ சூப்பரா இருக்கும். நீங்க வந்து உங்களுக்கு ப உங்க வேலையிலயும் நல்ல முறையில வேலை செய்வீங்க, பணமும் எக்கச்சக்கமா வரும். அதே மாதிரி வர்ற பணம் விரயமாகாது, தங்கும். உங்க வாழ்க்கையில வந்து அந்த அளவுக்கு பண வரவு ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ரெண்டு உள்ளங்கையும் சேர்த்து வச்சு நீங்க சொல்லுங்க. அதுக்கு அடுத்தது டெய்லி காலையில எழுந்து உங்களுடைய வீட்டோட பின் பின்பக்க கதவை திறங்க ஃபர்ஸ்ட், சரிங்களா? பின்பக்க கதவை திறந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அதுக்கு அடுத்து போய் முன்பக்க கதவை திறங்க. ஃபர்ஸ்ட் எடுத்துமே பின்பக்க கதவை தான் திறக்கணும், சரிங்களா? முன்பக்க கதவை திறந்து நீங்க ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்ட்டு ஒரு மூணு முறை சொல்லுங்க. முன்பக்க கதவை திறந்துட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகன்ட்டு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்துமே பின்பக்க கதவை தான் திறக்கணும், அதுக்கு அடுத்து தான் முன்பக்க கதவை திறக்கணும். இதெல்லாத்தையுமே பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. ஆனா இன்றளவும் அவங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர ஒரு முக்கியமான ரகசியம். அதனால தான் அவங்க கோடீஸ்வரனாவே இருக்காங்க. அதே மாதிரி இந்த குருவி சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த குருவி வந்து உங்க வீட்டுல கூடு கட்டினா அந்த கூட்டெல்லாம் கலைக்க கூடாது. அதாவது துபாய் இளவரசர் ஒருத்தர் அவருடைய விலை மிகப்பெரிய கோடீஸ்வர ஒரு கார கார்ல வந்து ஒரு குருவி கூடு கட்டுது. அந்த குருவி கூட்டை கலைக்காம அது குஞ்சு பொரிச்சு அந்த குஞ்சுலாம் பெருசா வர வரைக்கும் அந்த காரை அவர் தொடவே இல்லையா. ஏன்னா அந்த குருவி வந்து அதனுடைய அது வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு, அது ரொம்ப முக்கியம், அதுக்கு நம்ம எந்த கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாதுன்னு அவர் அப்படியே விட்டார். ஆனால் தான் அவர் இளவரசரா இருக்காரு. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில கோடீஸ்வரனா வருவீங்க. அதுக்கு அடுத்தது நீங்க டெய்லி பால் வாங்குறீங்கன்னு வச்சுக்கலாம். நீங்க பால் வாங்கும் போதோ இல்ல பால் வாங்கிட்டு வரும்போதோ உங்க வீட்டுல வந்து அந்த பால் வந்து லேசா சிந்திட்டுன்னு வச்சுங்களேன், அப்ப வந்து மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டுக்கு வர போறாங்கன்னு அர்த்தம். பாலுன்றது வந்து அதாவது பூலோக தெய்வமான கோமாதாவுடைய மடியிலேருந்து வர்றதுதான் பால். அப்படிப்பட்ட அந்த பால் உங்க வீட்டுல சிந்திட்டுன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து உங்க வீட்டுல வந்து மகாலட்சுமி வர போறாங்கன்னு அர்த்தம். உங்க வீட்டுல நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். சில பேர் வந்து பால் வந்து சிந்தக்கூடாது, சிந்தணும். வீட்டுல வந்து நீங்க அப்படியே எதர்ச்சியா உங்களுக்கு வேணும்னு இல்லை, எதர்ச்சியா பால் சிந்திட்டுன்னு வச்சுக்கலாம், உங்க வீட்டுல வந்து ஒரு மங்களகரமான விஷயம் நடக்க போகுது. உங்க வீட்டுல என்ன குறை இருக்கோ அது நிறைவாக மாறப்போகுது. ஒரு கடனே இருக்குன்னா கடன் அடிச்சுட்டு பெரிய செல்வந்தரா மாற போறீங்கன்னு அர்த்தம். அதுக்கடுத்து நீங்க வெளியில போகும்போது நாய்கள் உங்க கண்ணில் பட்டுன்னு வச்சுக்கலாம். நீங்க வெளியில அப்படியே போறீங்க, ஏதோ நாய், ஆண் நாயோ பெண் நாயோ உங்க கண்ணில் பட்டுன்னா நீங்க போற வேலை வந்து வெற்றி ஆக போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்படிப்பட்ட நாயை பார்த்துட்டு போனாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து நீங்க தூங்கும் போது கனவுல நட்சத்திரம், நிலா, அதுக்கடுத்து உங்களுடைய முன்னோர்கள், சரிங்களா, அதே மாதிரி முருகன், யானை, சரிங்களா, இது அந்த பறவைகள், இதெல்லாம் வந்து உங்க கனவுல வந்துன்னு வச்சுக்கலாம். உங்களுடைய மனைவி, இவங்கெல்லாம் கனவுல வந்தாவே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் இருக்குன்னு அர்த்தம். கனவுல வந்து நட்சத்திரம், நிலா, அதுக்கடுத்து யானை, அதுக்கடுத்து வந்து உங்களுடைய மனைவி, குழந்தைங்க, உங்களுடைய முன்னோர்கள், இவங்கெல்லாம் வந்து கனவுல வந்தாங்கன்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்மை நடக்க போகுதுன்னு அர்த்தம். உங்க வீட்டுல மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதிர்ஷ்ட காத்து அடிக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இந்த அறிகுறிகள்லாம் உங்க வீட்டுல தெரிஞ்சுன்னா இதை வந்து ஒரு நல்ல சகுனம், அந்த வாய்ப்பை நல்ல முறையில பயன்படுத்தணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்ற மாதிரி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய ஏற்றம் வரும், மிகப்பெரிய திருப்பு முனை வரும். நீங்க செய்யற சின்ன முயற்சி பெரிய வெற்றியை கொடுக்கும். சின்ன முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். ஆயிரம்ன்றது லட்சமா மாறும், லட்சம்ன்றது பல லட்சமா மாறும், பல லட்சம்ன்றது கோடியா மாறும், கோடின்றது பல கோடியா மாறும். நீங்க கோடீஸ்வரனா மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.